Salut les amis! இன்றைய வீடியோவில் நாங்கள் பிரெஞ்சில் எவ்வாறு உங்களை அறிமுகப்படுத்துவது என்பதை காண்போம். நாம் பெயர், வயது, தொழில், குடும்பம் மற்றும் பொழுதுபோக்கு பற்றி பேசுவோம். வாங்க பார்க்கலாம். Étape 1. முதலில் நமது பெயரை எப்படி அறிமுகப்படுத்தலாம் என்று பார்ப்போம். பிரெஞ்சில் நமது பெயரை சொல்லும்போது நோ ஏ ப்ரோனோவும் சொல்லுவாங்க. நோ வந்து உங்கள் குடும்ப பெயர், ப்ரோனோ வந்து உங்கள் பெயர். அப்போது je m'appelleன்னு ஆரம்பித்து உங்கள் பெயர், உங்கள் குடும்ப பெயரையும் சொல்லணும். அதாவது இதுதான் என் பெயர் என்று சொல்கிறதுக்கு je m'appelle, உங்கள் பெயர், உங்கள் குடும்ப பெயர் சொல்லணும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த குட்டி பொண்ணு சொல்லுது bonjour, அதாவது வணக்கம். Je m'appelle Rose Pierre, எனது பெயர் ரோஸ் பியர். ரோஸ் வந்து ப்ரெனோ, பியர் வந்து nom de famille. இதை நம்ம வந்து இப்படியும் சொல்லலாம், moi c'est Rose Pierre, அதாவது mon prénom est Rose, mon nom est Pierre. இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னு நினச்சிங்கன்னா je suis Rose பியர்னு சொல்லலாம். Je suis Ammu ராஜா அப்படிங்கிற மாதிரி. Étape 2. அடுத்தது உங்கள் வயதை சொல்லுங்கள். பிரெஞ்சில் இதுக்கு ஜே நம்பர் சொல்லி ஆன்னு வரும். J'ai 25 ans, j'ai 30 ans. அது ஜே என்பது எனக்கு அப்படின்னு சொல்கிறது, ஆங்கிறது வயதை குறிப்பிடும். எக்ஸாம்பிளுக்கு இந்த பொண்ணு சொல்லும், எனக்கு உய்த்தாங்கிறது, அதாவது 8 வயசுன்னு சொல்கிறதுக்கு ஜே உய்த்தான். வயதை வேற மாதிரியும் நீங்கள் கூறலாம். நான் 2016இல் பிறந்தேன்னு சொல்கிறப்ப je suis né en 2016ன்னு சொல்லலாம். நான் வந்து இந்த டேட்டை நீங்கள் ப்ரெசீஸே பண்ணி சொல்கிறப்ப je suis né le 16 avril 2000ன்னு சொல்லலாம். நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சின்ன பொண்ணு சொல்லுது je suis né, அந்த ஒரு பெண் சொல்கிறனால நேல ஒரு இ வருது. அதே ஒரு ஆண் சொல்கிறப்ப je suis né அந்த இ எடுத்துடுறாங்க. பிரெஞ்சில் வந்து ஆண் பெண்கிற வித்தியாசம் எழுத்தில் வரும். Étape 3. அடுத்தது நாம் நேஷனாலிட்டி எப்படி சொல்கிறதுன்னு பார்ப்போம். நேஷனாலிட்டி பிரெஞ்சில் ஒரு பெண் சொல்கிறப்ப je suis françaiseன்னு ஒரு இ சேர்த்துருவாங்க. அதே ஒரு ஆண் சொன்னால் je suis français, அந்த இ வராது. எப்பொழுதும் ஒரு நேஷனாலிட்டி, இந்த நேஷனாலிட்டி, இந்த தேசிய இந்த குடியுரிமை எனக்கு இருக்குன்னு சொல்கிறப்ப je suis அப்படின்னு சொல்லி தான் அடுத்தது நீங்கள் எந்த நேஷனாலிட்டியோ அதை சொல்லணும். Je suis indien, அப்போ வந்து ஒரு ஆண் சொல்கிறனால ஆந்தியான்னு வரும். இதை ஒரு பெண் சொல்கிறப்ப ஒரு je suis indienneன்னு ஒரு டபுள் கன்சர்ன் பண்ணி சொல்லுவாங்க அந்த எண்ணெய்.
Étape 4. இப்போ உங்கள் தொழிலை பற்றி எப்படி பேசுவது, உங்கள் படிப்பு நீங்கள் என்ன படித்தீங்கள், எத்யூதை பற்றி எப்படி பேசுவது என்று பார்ப்போம். இப்போ நான் இந்த படிப்பு படித்தேன்னு சொல்கிறதுக்கு இந்த படிப்பு படித்து கொண்டு இருக்கிறேங்கிறதுக்கு je suis en terminale, je suis en CP, je suis en CE2, இந்த மாதிரி சொல்கிறது. இதே நீங்கள் ஒரு நல்லா ப்ரெசிஸே பண்ணி, அதாவது ஒரு விஷயத்தை இந்த குறிப்பிட்டு இந்த இடத்துல தான் நான் வேலை செய்கிறேன்னு சொல்கிறப்ப je travaille dans une école, je travaille dans la restauration அப்படின்னு சொல்லலாம். அது மாதிரி நீங்கள் இந்த தொழில் தான் நீங்கள் செஞ்சிட்டு இருக்கீங்க, இந்த மெத்தியை தான் நீங்கள் பண்ணுறீங்கன்னு சொல்கிறதுக்கு je suis அப்படின்னு சொல்லி தான் அடுத்தது நீங்கள் என்ன மெத்தியை அப்படின்னு சொல்லணும். Je suis எக்ஸாம்பிளுக்கு je suis plombier, je suis infirmier. இதே ஒரு பெண் சொன்னால் je suis infirmière அப்படின்னு சொல்லுவாங்க. Je suis professeur, je suis médecin, அந்த மாதிரி சொல்லணும். Étape 5, situation familiale. உங்கள் குடும்பத்தை பற்றி எப்படி நீங்கள் அறிமுகப்படுத்தலாம் என்று பார்ப்போம். எனக்கு கல்யாணமாகிவிட்டது அப்படின்னு சொல்கிறதுக்கு je suis mariée. ஒரு ஆண் சொன்னால் je suis mariée வராது. ஒரு பெண் சொல்கிறப்ப je suis mariée கடைசியாக வரும். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது எழுத்தில் தான் இந்த வித்தியாசம் தெரியும். ஆனால் நீங்கள் ப்ரொனவுன்ஸ் பண்ணுறப்ப ஒராலில் பேசுகிறப்ப je suis mariée, je suis mariée ஒரு பெண் சொன்னாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும், ஆண் சொன்னாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும். எனக்கு 2 குழந்தைகள் இருக்குன்னு சொல்கிறதுக்கு j'ai deux enfants. எனக்குங்கிறதுக்கு தான் ஜேன்னு சொல்லணும். அதுக்கப்புறம் என்ன நம்பர் உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள் இருக்காங்களோ அதை சொல்ல வேண்டியதான். J'ai trois enfants, எனக்கு 3 enfants, 3 குழந்தைகள். எனக்கு 4 குழந்தைகள்ங்கிறதுக்கு 4 குழந்தைகளுக்கு j'ai quatre enfants. எனக்கு நான் சிங்கிளாக இருக்கிறேன், நான் கல்யாணம் ஆகாதவன்கிறதுக்கு je suis célibataire. இன்னும் கூட நீங்கள் உங்கள் குடும்பத்தை பற்றி விளக்கலாம். என் குடும்பத்தில் எனக்கு 2 தங்கைகள் 2 அண்ணன்கள் இருக்கலாம் சொல்லலாம். For example j'ai deux sœurs, j'ai deux frèresன்னு சொல்லலாம். சாருங்கிறதுக்கு தங்கச்சி, சகோதரிகளுக்கு சார்ன்னு சொல்லுவாங்க. ஃப்ரேர்னா சகோதரர்களுக்கு ஃப்ரேர்னு சொல்லுவாங்க. Étape 5, lieu de résidence. நீங்கள் எங்கே தங்கியிருக்கீங்க, குடியிருக்கீங்கன்னு சொல்கிறத பற்றி பேசுகிறது. இப்போ நீங்கள் ஜபித் அப்படின்னு சொல்லி தான் நான் இங்கே வசிக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் தான் j'habite. J'habite à Paris, j'habite à Pondicherry, j'habite à Toronto, அந்த மாரி ஜபித்னு சொல்லி சொல்லலாம். இப்பொழுது உங்கள் பொழுதுபோக்குகளை பற்றி பேசலாம். உங்களுக்கு பிடிச்ச ஆக்டிவிட்டி, எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸ் என்னங்கிறத சொல்லலாம்.
லுவாசியர் அப்படின்னு சொல்லுவாங்க பொழுதுபோக்குகளுக்கு. ஜேம்னா எனக்கு பிடிக்குங்கிறதுக்கு தான் j'aime. J'aime lire, j'aime voyager. இப்போ நான் இந்த ஸ்போர்ட்ஸு நான் செய்கிறேன், இந்த டென்னிஸ் செய்கிறேன்னு சொல்கிறதுக்கு je fais du tennis, je fais du judo. எனக்கு ஃப்ரான்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும்னா j'adore la France. எனக்கு இந்தியானா ரொம்ப பிடிக்கும்னு சொல்கிறப்ப j'adore l'Inde அப்படின்னு சொல்லலாம். சில உதாரணங்கள் சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சதை பற்றி சொல்கிறப்ப, டான்ஸிங் பற்றி உங்களுக்கு பிடிக்கும்னு சொல்கிறப்ப டான்ஸிங்க்கு டான்ஸேன்னு சொல்லலாம். சிங்கிங் பாடுறதுக்கு ஷாந்தே. ஏதாவது விளையாட்டுகள் இதுக்கெல்லாம் சொல்கிறதுக்கு ஜுவே. படிக்கிறது பிடிக்குங்கிறப்ப எச்சுதியே சொல்லலாம். தூங்குறது எனக்கு பிடிக்கும்னு சொன்னீங்கன்னா தொரமீருக்கு தூங்குறதுன்னு சொல்லலாம். தூங்குறதுக்கு தொரமீர்னு சொல்லுவாங்க. அதேமாரி டிவி பார்க்குறது எனக்கு பிடிக்குங்கிறது ரெகார்தே லா டெலே. ஷாப்பிங் பண்ணுறது பிடிக்கலாம்னு சொல்லலாம். ஃபேர் du shopping அதுன்னு சொல்லலாம். இதோ சில முழுமையான அறிமுக உதாரணங்களை பாருங்கள்.
Bonjour, je m'appelle Amuraja. J'ai 25 ans. Je suis étudiante infirmière en première année. J'habite à Paris et j'aime lire.
வணக்கம், என் பெயர் அம்மு ராஜா. எனக்கு 25 வயது. நான் முதலாம் ஆண்டு நர்சிங் மாணவி. நான் பாரிஸில் வசிக்கிறேன் மற்றும் எனக்கு படிக்கவும் பிடிக்கும்.
Bonjour, mon prénom est Sophie. Je suis née le 30 mars 1935. Je suis de nationalité française. Je suis mariée. J'ai 4 enfants et 5 petits-enfants. Je suis retraitée. J'habite à Marseille. J'aime cuisiner.
வணக்கம், என் முதல் பெயர் சோஃபி. நான் மார்ச் 30, 1935 இல் பிறந்தேன். நான் ஒரு பிரெஞ்சு நாட்டவர். எனக்கு திருமணமாகிவிட்டது. எனக்கு 4 குழந்தைகள் மற்றும் 5 பேரக்குழந்தைகள் உள்ளனர். நான் ஓய்வு பெற்றுவிட்டேன். நான் மார்சேயில் வசிக்கிறேன். எனக்கு சமைக்க பிடிக்கும்.
Bonjour. Moi c'est Mani, j'ai 25 ans, je suis célibataire, je cherche un travail dans l'informatique. J'aime danser.
வணக்கம், நான் மணி. எனக்கு 25 வயது ஆகிறது. நான் திருமணமாகாதவன். நான் ஐடியில் வேலை தேடுகிறேன். எனக்கு நடனமாட பிடிக்கும்.
இன்று நீங்கள் பிரெஞ்சில் உங்களை எவ்வாறு அறிமுகப்படுத்துவது என்பதை அறிந்துவிட்டீர்கள். இந்த வசனங்களை பயிற்சி செய்யுங்கள் மீண்டும் மீண்டும் மற்றும் உங்கள் பிரெஞ்சு நண்பர்களிடம் பயன்படுத்துங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடித்திருக்கும், உதவியிருக்கும் என்று நான் நினைக்கிறேன், நம்புகிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் அபோனே பண்ணிடுங்கள். Merci, au revoir, à bientôt.